Hello friends, welcome to Tamil twenty three. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு ஆயிரத்தி முந்நூறு ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு two BHK பிளான் தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த two BHK பிளான் வந்து ஈஸ்ட் ஃபேஸிங்கில் இருக்க மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ ஆயிரத்தி முந்நூறு ஸ்கொயர் ஃபீட்டே கிட்டத்தட்ட வந்து ஒரு மூணு சென்டில் வந்து two B H K east facing வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ வாஸ்துபடி எல்லா டைமென்ஷனும் கரெக்டாக வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ நமக்கு லேண்டோட டைமென்ஷன் வந்து இந்த சைடு வந்து நாற்பத்தி ஒரு அடி இருக்குது. இந்த சைடு டைமென்ஷன் வந்து முப்பத்தி ரெண்டு அடி இருக்குது. ஸோ நாற்பத்தொன்றுக்கு முப்பத்தி ரெண்டு அப்படிங்கிற டைமென்ஷனில் இந்த பிளான் வந்து பண்ணியிருக்கோம். ஸோ இங்கே main door sorry main gate வந்து இந்த இடத்துல வந்து வச்சுருக்கோம். ஸோ மெயின் கேட்டில் வந்து உள்ள வந்தோம் அப்படின்னா ஒரு சின்ன பார்க்கிங் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ பார்க்கிங்லேருந்தே வந்து டாக் லெக் ஸ்டேர் கேஸ் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி ஏறி திரும்ப இப்படி ஏற மாதிரி டாக் லெக் ஸ்டேர் கேஸ் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ மெயின் டோர் இந்த இடத்துல வச்சுருக்கோம். மெயின் டோர் வந்து ஈஸ்ட் ஃபேஸிங்கில் இருக்குது. ஸோ உள்ளே வந்தோன்னே ஒரு பெரிய ஹால் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ கிளைண்டோட ரெக்குயர்மெண்ட் பெரிய ஹால் வேணும்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் வந்து பெரிய ஹால் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது இந்த இடத்துல வந்து ஒரு ஓப்பனிங் விட்டு இங்கே வந்து டைனிங் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ டைனிங் தனியாக கிச்சன் தனியாக வேணும்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் டைனிங் தனியாகவும் கிச்சன் தனியாகவும் கொடுத்துருக்கோம். ஸோ மறுபடியும் இங்கே ஒரு ஓப்பனிங் விட்டு இந்த இடத்துல வந்து கிச்சன் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ கிச்சன் பார்த்திங்க அப்படின்னா இந்த சவுத் ஈஸ்ட் கார்னரில் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்தது இந்த இடத்துல ஒரு டோர் வச்சு இங்கே வந்து ஒரு பெட்ரூம் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இதுதான் வந்து மாஸ்டர் பெட்ரூமாக வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ மாஸ்டர் பெட்ரூம் எப்போவுமே வந்து இது வந்து சவுத்து, இது வந்து வெஸ்ட்டு. சவுத் வெஸ்ட் கார்னரில் தான் மாஸ்டர் பெட்ரூம் ப்ரொவைட் பண்ணுவோம். ஸோ அதே மாதிரி மாஸ்டர் பெட்ரூம் சவுத் வெஸ்ட் கார்னரில் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இதுக்கு வந்து ஒரு அட்டாச்சு டாய்லெட்டும் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து இங்கே ஒரு ஹால்லேருந்து இன்னொரு டோர் வச்சு இங்கே வந்து செகண்டரி பெட்ரூம் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த செகண்டரி பெட்ரூமுக்கு வந்து அட்டாச்சு டாய்லெட் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ கிளைண்டோட ரெக்குயர்மெண்ட் ரெண்டு பெட்ரூமுக்குமே வந்து அட்டாச்சு டாய்லெட் வேணும்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அவுட் சைடில் ஒரு காமன் டாய்லெட் ப்ரொவைட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் அவுட் சைடில் ஒரு காமன் டாய்லெட் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இங்கே வந்து உள்ளே வந்து இது மட்டும் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ இதோட டைமென்ஷன்ஸ் வந்து பார்த்தலாம். பார்க்கிங்கோட டைமென்ஷன் வந்து பத்தொம்போது அடி ஒம்பது இன்ச்சுக்கு பத்து அடி அப்படிங்கிற சைஸில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது ஹாலு. ஹாலோட டைமென்ஷன் வந்து பத்தொம்போது அடி ஒம்பது இன்ச்சுக்கு பதினேழு அடி அப்படிங்கிற சைஸில் வந்து ஒரு பெரிய ஹால் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ ஹால் வந்து ரொம்ப பெருசாக வேணும்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் இந்த மாதிரி வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்து டைனிங்கு. டைனிங்கோட டைமென்ஷன் வந்து பத்து அடிக்கு எட்டு அடி ரெண்டு இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்து கிச்சன் வந்து சேம் சைஸ் தான். ஸோ பத்து அடிக்கு எட்டு அடி அப்படிங்கிற சைஸில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்து master bedroom. So master bedroom dimension வந்து பத்து அடிக்கு பதினஞ்சு அடி ஆறு இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து காமன் டாய்லெட் வந்து நாலு அடிக்கு பதினோரு அடி அப்படிங்கிற சைஸில் வந்து ப்ரொவைட் சாரி அட்டாச்சு டாய்லெட் வந்து நாலு அடிக்கு பதினோரு அடி அப்படிங்கிற சைஸில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம்.
அடுத்தது வந்து பெட்ரூமு. பெட்ரூம் வந்து பதினோரு அடிக்கு பதினோரு அடி அப்படிங்கிற சைஸில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்து இந்த டாய்லெட்டும் வந்து நாலு அடிக்கு பதினோரு அடி அப்படிங்கிற சைஸில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட்டு விண்டோஸ் எடுத்துட்டிங்க அப்படின்னா ஹாலுக்கு நார்த் சைடில் இங்கே ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து இந்த வெஸ்ட்டு சைடில் அட்டாச்சு டாய்லெட்டுக்கு வென்டிலேட்டருமு, அடுத்தது பெட்ரூமுக்கு வந்து வெஸ்ட்டு சைடில் ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது அட்டாச்சு டாய்லெட்டுக்கு ஒரு வென்டிலேட்டர் வெஸ்ட் சைட்லேயும், அடுத்து மாஸ்டர் பெட்ரூமுக்கு வெஸ்ட்டு சைடில் ஒரு விண்டோவும், அடுத்தது வந்து சவுத் சைடில் ஒரு விண்டோ வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து டைனிங்க்கு இந்த சைடு சவுத் சைடில் ஒரு விண்டோவும், கிச்சனுக்கு வந்து சவுத் சைடில் ஒரு விண்டோ வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ அடுத்தது ஹாலுக்கு பார்த்திங்க அப்படின்னா ஈஸ்ட் சைட்லேயே இன்னொரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இதுதான் வந்து ஒரு ஆயிரத்தி முந்நூறு ஸ்கொயர் ஃபீட்டில் two B H K east facing plan. So இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.